Tube Tamil வணக்கம். அவசர செய்தி. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா ஸ்னைப்பர் தாக்குதலில் கொலை. ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் ஈரானினுடைய புதிய அதிபராக முகமது பெசஸ்கியான் பதவியேற்பு வைபவத்தில் கலந்து கொண்டு திரும்புகின்ற பொழுது குறிவைத்து இவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். பின்னணியில் இஸ்ரேல் இருந்ததாக குற்றச்சாட்டு கிளம்பி இருக்கின்றது. இந்த தாக்குதல் அரசியல் அரங்கிலும் உலக அரங்கிலும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கட்டார் நாடு கூறுகின்ற பொழுது இப்பொழுது பேச்சுவார்த்தையில் முக்கியமான ஒருவராக இருப்பவர் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா. இவர் குறுங்கால யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கு இணங்கி இருந்தார். இவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலானது பேச்சுவார்த்தை என்பதை முற்றாகவே இல்லாதொழிக்கும் செயல் என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை கட்டாரில் இவருடைய இறுதி ஜனாசா நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் ஈரானிய அதிபர் அயதுல்லா அலி கமேனி இந்த தாக்குதலை நடத்திய இஸ்ரேலிய சியோனிஸ்டுகளுக்கு சரியான பாடம் படிப்பிக்கப்படும் என்றும், சாதாரண பாடம் அல்ல, இதுவரை கிடைக்காத பாடம் கற்பிக்கப்படும் என்றும் இந்த கொலை குறித்து தன்னுடைய கடும் கண்டனங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் மீது ராணுவ நிபுணர்களினுடைய விமர்சனம் பலத்த அளவில் விழுந்திருக்கின்றது. ஏனென்றால் ஈரானை பொறுத்தவரையில் ஈரானினுடைய ராணுவம் ரெவல்யூஷன் கார்டு மிகவும் சக்தி படைத்தது என்றும், உலகத்தில் தெஹ்ரான் மிகவும் பாதுகாப்பான நகரம் என்றும் ஈரான் கூறி வந்தது. அத்தகைய நிலையில் இப்படி ஒரு முக்கிய சம்பவம் நடைபெறுகின்ற வேளையில் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு மற்றும் படை பிரிவினர் கோட்டை விட்டுவிட்டார்கள். ஸ்னைப்பர் தாக்குதல் நடக்கும் வரை அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இதை மூடி மறைக்க முடியாத சூழ்நிலையும் உள்நாட்டில் கடும் விமர்சனங்களையும் அதிர்வலைகளையும் ஒரு பனிக் நிலையையும் இப்பொழுது ஈரான் உள்நாட்டில் அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி ஊடகம் அல் கடாத் இவருடைய மரணத்தை இப்பொழுது உறுதி செய்திருக்கின்றது. இஸ்மாயில் ஹனியா ஹமாஸ் அமைப்பினுடைய செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராகவே திகழ்ந்தார். இவர் காசா சிட்டியில் 80களில் பிறந்த ஒருவராகும். 1987 ஷேக் அகமது வசீனுடைய வலது கையாக இருந்தவர். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற காசா தேர்தலில் முகமது ஹனியா பெருவெற்றி பெற்று அப்பகுதி பிரதமரானார். யாசர் அரபாத்தினுடைய கட்சியை தோற்கடித்தார். 2017ஆம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவராக நியமனம் பெற்றார். கடந்த 20 வருடங்களாக இவர் கட்டாரில் வாழ்ந்து வருகின்றார். துருக்கி, லெபனான், ஈரான் போன்ற நாடுகளுக்கு சென்று வருவது இவருடைய வழமை. ஈரானினுடைய கூட்டாளிகளாகிய ஹமாஸ், ஜிஹாத், ஹவுதி போன்ற குழுக்களுக்கு இது ஒரு சவுக்கடியாகவும் அமைந்திருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. இஸ்மாயில் ஹனியா பேச்சுவார்த்தையில் ஒரு சர்வதேச முகம். இவர் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காணலாம் என்று கடும் முயற்சிகளை எடுத்தவர். இவருடைய இடத்தை நிரவல் செய்ய இனி யார் வரப்போகின்றார்கள் என்பது கேள்வி. பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு தலைவரை கொல்வதன் மூலமாக இஸ்ரேல் அத்துமீறி நடந்துவிட்டது என்கின்ற விமர்சனங்கள் வருவதற்கு இடமுண்டு. ஆனால் காசாவில் இஸ்ரேல் நடத்திய போரானது முடிவிற்கு வர வேண்டுமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரை கொன்றாக வேண்டும், அப்பொழுதுதான் போரை முடிக்கலாம் என்பது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய மரபாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த தாக்குதலானது இஸ்ரேல் போரை முடித்துக் கொள்வதற்கு ஒரு துணையாக அமையும் என்றும், இன்று காலை வெளியாகிய மற்றொரு செய்தியில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முன்னணி தலைவர் ஒருவரை இஸ்ரேல் ஆளில்லா விமானங்கள் மூலமாக கொன்றதன் பின்னதாக இஸ்ரேல் தன்னளவில் திருப்தி அடைந்திருப்பதாக செய்திகள் தெரிவித்திருந்தன. இப்பொழுது மேலும் ஒரு வெற்றி இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் இது வெற்றியா தோல்வியா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. மத்திய கிழக்கு குளவிக்கூட்டில் கல்லறிந்தது போல இனி அமைதியை முற்றாக காண முடியாத அளவிற்கு பெரும் சிக்கலை சந்தித்திருக்கின்றது. சூடான செய்திகள் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.